திருநெல்வேலி மாவட்ட செயலாளர் ஹார்ட் அட்டாக்ல செத்து போனார், ஞாபகம் இருக்கா? அவருக்கு என்ன பண்ணாங்க இது வரைக்கும்? ஒண்ணுமே பண்ணலங்க. தலைவர் போய் பார்க்க கூட இல்லை, தெரியும்ல?
புஸ்ஸி ஆனந்த் போனாரு, பொதுச் செயலாளர் போனார்.
ஏங்க அவன் கட்சியுடைய தூணுங்க. அவன் கல்யாணத்துக்கு போறல்ல சார்டர் பிளைட்ல, சென்னையில தானே பாடி இருந்தது, அங்க போய் அஞ்சலி செலுத்திருக்கலாம்ல. விஜய் தூத்துக்குடி போனார்ல துப்பாக்கி சூடுக்கு. அப்போ விஜய் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் நள்ளிரவுல போய் பாக்குறாரு. விஜய் வராருன்னா ஆகும், நான் காட்டுனீங்களா ரோட் ஷோ, அந்த மாதிரி பிரச்சனை ஆகிடும்ல. அப்ப அந்த மாதிரி பிரச்சனை ஆகாம விஜயை ஒவ்வொரு வீட்டுக்காக கூட்டு போறதுக்கு சஜீவன் தான் கூட்டு போனாரு, உட்கார வச்சு கூட்டு போனது பைக்ல. அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு வீட்டுக்கும் எப்படி போகணும், என்ன மாதிரி போகணும் அப்படின்னு அவங்க வீட்டுக்கெல்லாம் தகவல் சொல்லிட்டு ஒரு ஆளை வச்சு ட்ரையல் பார்த்து எல்லா வேலையும் பண்ணிக்கிறாப்புல சஜி. சஜினா தெரியாதவங்க கிடையாது. இன்னைக்கு சஜியுடைய ஃபேமிலி, அந்த ஃபேமிலி குழந்தைங்க படிப்பு கூட நீங்க ஒன்றும் பண்ணலையே.
சார் கொடுத்துருக்க மாட்டாங்கன்னு சொல்றேன், எல்லாத்தையும் வெறுமனமா போனோம்.
இல்ல நான் விசாரிச்சுட்டு தான் சொல்றேன்.
ம்
நான் வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததுன்னு சொல்லல. விட்டவன முதல்ல தெரிச்சு கார்ல ஏறி ஓடி போயிட்டாரா? என் வெளியில வந்து ஒரு பேட்டி கொடுக்குறது. ஒவ்வொரு பெண்களுக்கும் தமிழகத்துல நாங்க துணை பேசிட்டு போக வேண்டியதுதானே.
சார், ஆனா தாவேக்கால பத்திரிகையாளரை மதிச்சு பேட்டி கொடுக்குற ஒரே ஆள் வந்து புஸ்ஸி ஆனந்தா தான் இப்போ வரைக்குமே இருக்காரு.
என்ன கொடுக்குறாரு, என்ன கொடுத்தாரு சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க.
ஏதோ ஒண்ணுத்த அவரு சொல்றாரு. ம்
ஆ வண்டிங்களா, அது ஆதரவா வந்துட்டீங்கல்ல, சொல்லுங்க என்ன கொடுத்தாரு, என்ன சொல்லுங்க.
ம்
சமீபத்துல என்ன பேட்டி என்ன பேசினாரு சொல்லுங்க.
மத்தவங்க யாரும் பேசுறதே இல்லை, அவர் ஏதாவது பேசுறாரு.
நாங்க தலைவர் சொன்ன வழியில் தலைவர் சொன்னபடி செய்வோம், இந்த கூட்டத்தை கூட்டி இருக்கிறோம், நாங்கள் தலைவர் என்ன சொல்கிறாரோ செய்வோம், இப்போதைக்கு என்னை வேலை செய்ய விடுங்கள். இதை தாண்டி என்ன சொல்லியிருக்காரு சொல்லுங்க. ஒருத்தன் பள்ளி தாவுற மாதிரி தாவுறான், ஒருத்தன் மரத்துல இருந்து குதிக்கிறான், ஒருத்தர் வேன்ல ஏறுறான். இதெல்லாம் பாதுகாப்பு இல்லைங்க விஜய்க்கு. சிக்கல்.
ம்
ஏங்க ஒரு முட்டையில ஆசிட்டை ஊத்தி ஒரு ஆசிட் மூட்டையை அடிச்சுட்டா என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க?
ம்
தொண்டர் மாதிரியே வந்து இறங்கி பத்துன்னு குதிச்சு டம்முன்னு அடிச்சா என்ன பண்ணுவீங்க? இல்ல ஒரு கத்தியை வச்சு குத்திட்டான் என்ன பண்ணுவீங்க?
ம்
என்ன பாதுகாப்பு கொடுக்குறீங்க? இதை சொன்னா எங்க தலைவனை பாதுகாக்க எங்களுக்கு தெரியும். என்ன தெரியும்? இப்ப நாங்க பேசுறோம் வச்சுக்கோங்க, நான் ட்விட்டர்ல போடுறேன்னா ஆளை விட்டு நம்மள அடிக்கிறோம். அப்புறம் இவங்களே ஆள் செட் பண்ணி வச்சு போயிட்டு நமக்கு பதில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஒரு ஆளே கிடையாது.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நல்லா இருக்கும்.
மக்கள் நீதி மய்யம் வந்து பூத் ஏஜென்ட்டே போடல, அவங்க இவ்வளவு வாக்கு வாங்கியிருந்தாங்க. மற்ற கட்சிகள் பூத் ஏஜென்ட்டே போடாம நம்ம பூத் ஏஜென்ட் போட்டா அதோட கூடுதலா வாங்கலான்ற அளவுக்கு
ஒன்றும் கிடையாது. அதான் சொல்றேன். இப்போ தெரியுதா, பூத் ஏஜென்ட் போடாமல் உழுதுன்னா அது ஓவரால் ஒரு இதில் உழுது. மக்கள் நீதி மய்யம் டார்ச்சி சின்னம் இன்னும் சின்னமே வாங்கலையே. நீங்கள் சின்னம் வாங்கி அந்த சின்னத்தை கொண்டு போய் பிரபலப்படுத்தணும். இப்போ நீங்கள் வந்து உங்கள் கொடியில் இருக்கிற சின்னமே பிரச்சனை, அந்த சின்னத்துக்கு யார் ஆஜராகிறதுன்றது பிரச்சனை. நேற்று
பொதுச் செயலாளராக புஸ்ஸி ஆனந்த் ஆஜராகிறாரு.
பொதுச் செயலாளர் சார்பில் ஒரு வக்கீல், ஒரு ஜூனியர் வக்கீலை போய் போட்டிருக்காங்க.
ம்
இப்போ அது என்ன கதி ஆக போதோ தெரியாது. இப்போ இந்த மாதிரி இவங்க வந்து பல வகையில் இவங்களுக்கான ஒரு எப்படி கொண்டு போகணும்னு தெரியலங்க இவங்களுக்கு. அதாங்க அதனால் தடுமாறிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
யாராவது சொன்னாலும் அவங்கள பாஞ்சு பரான்றது.
ம்
சரி, வேற யாராவது வெளியிலேருந்து கட்சியில இருந்து வந்தால் அவங்களுடைய அனுபவம் இருக்குல்ல அவனுக்கு. இப்போ நீங்கள் வீடு கட்டுறீங்க, இன்ஜினியர் வச்சு கட்டணும், கொத்தனார் வச்சு கட்டணும்.
ம்
நீங்களே வீடு கட்டியிருந்தா பக்கத்து வீட்டுக்காரங்க பார்க்குறாங்க, ஏங்க இது இப்படி பண்ணக்கூடாதுங்க, படிக்கட்டுக்குன்னா கீழே ஒரு இது போடணுங்க, அதெல்லாம் போட்டு போடணும். யோ போயா வேலையை பார்த்துட்டு போயா, நீ எப்படி வந்தாலும் நான் உன்னை உள்ள விட மாட்டேன் அப்படின்னா ஒன்று பண்ணுறதுக்கு. இப்போ தேர்தல் ஏஜென்ட்டுன்னு சொன்னீங்கல்ல, இப்போ பூத்து நீங்களே இப்போ கேள்வி கேட்டு நீங்களே பதில் சொல்லிட்டீங்க. கமலஹாசன் கட்சிக்கு பூத் ஏஜென்ட்டே போடலான்னா ஓட்டு வாங்கினாங்க. ஒரு தொகுதிக்கு நாலாயிரம் குறைஞ்சி வாங்கினாங்க, ஒரு லட்சம் வரைக்கும் வாங்கினாங்க.
ம்.
எப்படி வந்துச்சு? ஆச்சா? அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். பூத் ஏஜென்ட்டு நான் இப்போ சொன்னேன் தெரியுமா, அப்படி தான் நடக்கும். எப்படி? வட்ட செயலாளர் பார்த்துக்கோ, வார்டு செயலாளர் பார்த்துக்கோ. அவனே அவனுக்கு கீழே ஒரு ஐம்பது தெரு இருக்கும், ஐம்பது தெருவில் ஐம்பது கட்சிக்காரன் இருப்பான். ஆட்டோமேட்டிக்காக அந்த தேர்தல் டைமில் அவங்க எல்லாம் ஊழியர் கூட்டம்னு போட்டுருவாங்க.
ம்.
அவங்ககிட்ட அந்த தேர்தல் லிஸ்ட்டு கொடுத்துருவாங்க. இன்னொன்று சொல்கிறேன், திமுகலாம் எப்போவோ இறங்கிட்டாங்க. அவங்களுடைய பெண் மூலியமா ஒவ்வொரு வட்ட செயலாளருக்கும் லிஸ்ட் அனுப்பிச்சிட்டாங்க. உங்கள் தொகுதியில் உங்கள் வட்டத்தில் இருக்கிற தெருக்களில் யார் யார் இருக்காங்க, யார் யார் ஷிஃப்ட் ஆகிருக்காங்க, அட்ரஸ் ஷிஃப்ட் என்ன, யார் டெத்து எல்லாத்தையும் எடுத்து வாக்காளர் பட்டியலை வாங்கி அதை கட் பண்ணி தெருவில் இத்தனை தெருவுனா இத்தனை டோர் நம்பர்னா தனித்தனியாக ஒட்டி ஒரு புக்காக வாங்கி எங்களுக்கு அனுப்பணும்னு இந்த வேலையெல்லாம் எப்போ முடிச்சிட்டாங்க. அவங்க யார் டிஎம்கே யார் ஏடிஎம்கே ஓட்டு எது மாறும் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்காங்க. அதிமுகலையும் எப்போ பூத்து பொறுப்பாளர் கூட்டம் போட்டார்ல, அவ்வளோதாங்க இது. இதை தாண்டி இதுக்கு ஒரு மாநாடு நடத்துகிற மாதிரி கூப்பிட்டு வச்சு ஒரு அரை மணி நேரம் எல்லாரும் பேசுறது இதெல்லாம் கிடையாது. ஏன் நட
மண்டலம் மண்டலமா வேற போக
ஏன் நடத்துகிறாங்கன்னா இவங்களுக்கு இதை தாண்டி வேற எதுவும் தெரியல. ஆதவுக்கு தெரிஞ்சது பூத்து கமிட்டி கூட்டம். நீங்கள் விசிகாலே நடத்தினார்ல, ஆறு தொகுதி நிற்கிற ஒரு கட்சிக்கு எதுக்குங்க பூத் கமிட்டி கூட்டம்?
ஆமா, நடத்துனாங்க. அதுவும் கூட்டணியில வந்து திமுக இருக்க போகுது.
திமுக இருக்க போது திமுக வட்ட செயலாளர் பார்த்துக்குவோம் எல்லாத்தையும், நீங்களும் சேர்ந்து ஒர்க் பண்ண போறீங்க, அவ்வளோதானே.
ம். ம்.
ஆனாலும் அவர் நடத்தினார்ல அங்கே, அதே வேலையை தான் இங்கே பண்ணுறாரு.
ம்.
அதனால் இவங்க அடுத்த தாண்டி அடுத்ததுக்கு நகர்றதுக்கான ஏற்பாடே இவங்கள்ட்ட இல்லை.
ம்.
அதில் போயிட்டு பொதுச் செயலாளர்னு ஒருத்தர் பேசுகிறாரு. என்ன பேசுகிறாரு? தம்பி நம்ம வந்து ஆஸ்பத்திரியில் பார்த்தீங்கன்னா எலி ஓடுது, ஓட்டெல்லாம் இருக்குது, நீங்கள் சிமெண்ட்டு மணல் ஜல்லிலாம் எடுத்துகிட்டு போய் ஒரு கொத்தனாரை கூப்பிட்டு போய் ஐநூறுரூவா அறநூறுவா ஆகும், அந்த ஓட்டையெல்லாம் அடைக்கணும் சொன்னாரா இல்லையா?
ம்.
தெரு லைட்டு எரியல, ஒரு டியூப் லைட்னா எண்பது ரூபா நூறுரூவா இருக்கும், அதை வாங்கி நீ மாட்டிடு சொன்னாரா இல்லையா? உங்கள் தெரு இருக்குல்ல, நீங்கள் இருக்கிறீங்க, உங்கள் தெருவில் ஸ்ட்ரீட் லைட் இருக்குல்ல, ஸ்ட்ரீட் லைட்டு பல்பு போச்சுன்னா நீங்கள் ஏறி மாற்ற முடியுமா?
ம். ம். முடியாது சார்.
போலீஸில் பிடிச்சி உள்ளே வச்சுருவாங்க, நீ மாற்ற போனியா கழட்ட போனியான்னு.
ம்.
பப்ளிக் ப்ராப்பர்ட்டி நீங்கள் எப்படி ஏறி மாற்ற முடியும்? நீங்கள் ஒரு ஆள் வச்சு கூட அது பண்ண முடியாது. ஏன்னா சம்மந்தப்பட்ட மின்வாரியம் தெருவிளக்கு பராமரிக்கிறவங்க அவங்க தான் வந்து மாட்டணும், அது பண்ணணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்?
மனு கொடுக்கணும்.
அவங்கள்ட்ட போய் சொல்லணும்.
ம்.
அதை எப்படி சொல்லுவீங்க? ஒன்று நீங்கள் போய் சொன்னீங்கன்னா கேட்பானா, யாரா நீ, எனக்கு தெரியும் போ அப்படின்ட்டுருவோம். அப்போது நீங்கள் ஒரு கட்சியில் இருக்கீங்க, உங்கள் கட்சியில் லெட்டர் பேரில் நீங்கள் ஒன்றும் எதுவும் போடல. இப்போ அதான் ஒரு பிரச்சனை.
ம்.
வட்டம்னா வட்ட செயலாளர்னு ஒரு லெட்டர் பேட் இருக்கும், எதுவுமே கிடையாது உங்கள்கிட்ட. மாநில லெட்டர் பேட்லையா கொண்டு போய் கொடுப்பீங்க? தெரிதா இவங்க நிலமை?
புரியுது.
மூணு லட்சம் பேர் ஆ நாங்கள் வந்து என்ன உட்கட்டமைப்பு, என்னப்பா உட்கட்டமைப்பு, எங்கள் தலைவரை இப்படி குட்டாந்துக்கிறோமே ரெண்டு ஹவரா போராடி, அதான் உட்கட்டமைப்பு அப்படின்றாரு.
ம்.
தெரியுதா இவங்க லெவல் என்னன்னு? அப்போ அந்த உட்கட்டமைப்பும் இல்லை. சரி, ஏதோ ஒரு லெட்டர் பேடை அடித்து அந்த லெட்டர் பேடில் ஜனங்கள்கிட்ட போய் நம்ம தெருவில் நாலு லைட் எரியல, குண்டும் குழியுமா இருக்குது, நைட்டில் வரவங்க உளுந்து வர்றாங்க, வழிப்பறி நடக்குது, பல சட்டவிரோத செயல் நடக்க வாய்ப்பு இருக்குது, அதனால் தெருவிளக்கு எரியறதுக்கு நான் மனு கொடுக்க போகிறேன், அம்மா நீங்கள் கையெழுத்து போடுங்கன்னா, அப்பா நல்ல வேலை செய்கிறப்பா சைன் பண்ணுவான். கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவனும் மரியாதை கொடுப்பான். ஓ தாவே காலம் வந்துக்கிறீங்களா, ஓ புதுசாவா, நீங்கள் இந்த ஏரியாவா, அப்படியா, சரி, இது நான் ஜனங்கள்கிட்ட கையெழுத்து வாங்கியிருக்கியா, சரி சரி நான் பண்ணிடுறேன்ப்பா அப்படின்னு பண்ணி கொடுப்பான். இவனுக்கும் அந்த விஷயத்தில் இப்படிலாம் பண்ணால் நம்ம வந்து மக்கள்கிட்ட செல்வாக்கு அடையுது, அந்த இது தெரியும். இல்லை ஒரு ஒவ்வொரு வே வேற ஒரு ஏஇ இருக்கான், ஏய் போயா தெரியும்னா என்ன தெரியும், நாளைக்கு பாரு அங்கே நாங்கள் போராட்டம் நடத்துகிறோம், ஒவ்வொரு லைட் போஸ்ட்டுக்கும் அஞ்சலி தீர்மானம் எழுதி ஒட்டி பண்ணுறோம், பத்திரிகையாளர் கூப்பிட்டு பண்ணுறோம் பாரு அப்படின்னா, ஐயோ நம்பா என்னப்பா நீ பண்ணுறம்பா போப்பா இந்த வார்த்தையில் போட்டுறோம் அப்படின்னு போடுறான்னா இவனுக்கு அதிகாரிகளை எப்படி சந்திக்கணும்னு ட்ரைனிங் ஆகிடும். அதிகாரிகளுக்கும் இந்த தெருவில் இந்த வட்டத்தில் இருக்காங்க பசங்க, மற்றவனுனாலும் இவங்களை சமாளிக்க முடியாதுன்னு தெரியும்.
புரியுது.
இப்படி தான் டைஃபி மற்ற கட்சிகள்லாம் உருவானது.
ம்.
நாற்று நடுவாங்க, கண்ட வேலை பண்ணுவாங்க, தட்டி எழுதி வைப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
ம்.
இதுதான் போராட்ட வடிவம். நூறுரூவாய்க்கு டியூப் லைட் வாங்கி போய் மாட்டினா ஷாக் அடிச்சு சத்து பண்ணா நீயா கொடுப்ப அவன் உயிரை, நான் ஃபேமிலி என்ன பண்ணுவேன்? சஜின்னு ஒருத்தர் இருந்தார்ல, திருநெல்வேலி மாவட்ட செயலாளர், ஹார்ட் அட்டாக்ல செத்து போனார், ஞாபகம் இருக்கா?
ம். ம்.
அவருக்கு என்ன பண்ணாங்க இது வரைக்கும்? இது வரைக்கும் என்ன பண்ணாங்க? ஒன்றுமே பண்ணலங்க. தலைவர் போய் பார்க்க கூட இல்லை, தெரியும்ல?
புஸ்ஸி ஆனந்த் போனாரு. பொதுச் செயலாளர் போனாரு.
ஏங்க அவன் கட்சியுடைய தூணுங்க அவன். கல்யாணத்துக்கு போகிறல்ல சார்ட்டர் ஃப்ளைட்டில், இவன் இங்கே தானே இருக்காரு, ஷூட்டிங்கில் இருக்கீங்க ரைட்டு, அன்னைக்கு போக முடியல, சென்னையில் தானே பாடி இருந்தது, அங்கே போய் அஞ்சலி செலுத்திருக்கலாம்ல. சரி அது கூட பரவாயில்ல, ஒரு பத்து நாள் பொறுத்து போய் பார்த்துக்கலாம்ல. சரி அது கூட வேணாம், பொதுக்குழு வந்ததில்ல, சஜி படத்தை வச்சு மாலை போட்டு மரியாதை செலுத்த ஃபேமிலியை வர வச்சு கட்சி சார்பாக ஒரு நிதி வச்சுக்கோமா, அவங்க குடும்பத்துக்கு நாங்கள் துணை இருப்போம் பண்ணீங்களா? தெரியலல்ல இதெல்லாம். இதை நம்பி தான் அந்த கூட்டம் போகுது. அப்படிப்பட்ட சஜி, எப்படிப்பட்ட சஜி? திருநெல்வேலி அந்த சைடு ஃபுல்லாகவே தென் மாவட்டங்கள் ப்ளஸ்ஸு கேரளா ஃபுல்லாக பார்த்துக்கிட்ட சஜி. இருபத்தஞ்சி வருஷம் மன்றத்துக்காக உழைச்சவன். புஷி ஆனந்துக்கு ரைட் ஹேண்டு. விஜயை பர்சனலாகவே பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே தெரியும். விஜய் தூத்துக்குடி போனார்ல துப்பாக்கி சூடுக்கு. அப்போது விஜய் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் நள்ளிரவில் போய் பார்க்குறாரு. அப்போ இருக்கா விஜய் வராருன்னா ஆகும், நான் காட்டினீங்களா ரோட் ஷோ, அந்த மாதிரி பிரச்சனை ஆகிடும்ல. அப்போ அந்த மாதிரி பிரச்சனை ஆகாமல் விஜயை ஒவ்வொரு வீட்டுக்காக கூட்டு போகிறதுக்கு சஜீவன் தான் கூட்டு போனார், உட்கார வச்சு கூட்டு போனது பைக்கில்.
அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு வீட்டுக்கும் எப்படி போகணும், என்ன மாதிரி போகணும் அப்படின்னு அவங்க வீட்டுக்கெல்லாம் தகவல் சொல்லிட்டு ஒரு ஆளை வச்சு ட்ரையல் பார்த்து எல்லா வேலையும் பண்ணிக்கிறாப்புல சஜி. அப்போ நீ இருபது அந்த பத்து பதினோரு பேர் வீட்டுக்கு போனீங்களா, அப்போ உங்களுக்கு சஜியை தெரியும்ல நல்லா. இங்கே ஒரு இது சஜீவன் ஃபேமஸ் எப்படி ஆனார் சஜி? ஒரு காரை விட்டு இவர் இறங்குவார், அவர்கிட்ட ரொம்ப நேரம் பேசுவார் நின்று விஜய், ஞாபகம் இருக்கா? அப்படிதான் சஜி ஃபேமஸ் ஆனார். சஜினா தெரியாதவங்க கிடையாது. இன்னைக்கு சஜியுடைய ஃபேமிலி, அந்த ஃபேமிலி குழந்தைங்க படிப்பு கூட நீங்கள் ஒன்றும் பண்ணலையே.
சார் கொடுத்துருக்க மாட்டாங்கன்னு சொல்றேன். எல்லாத்தையும் வெறுமனமா போகணும்.
இல்லை, நான் விசாரிச்சுட்டு தான் சொல்கிறேன்.
ம்.
நான் வாய் புளித்ததும் மாங்காய் புளித்ததும்லாம் சொல்லலை. நான் அங்கே கேட்குறேன், அந்த மாவட்டத்தை கேட்குறேன், கட்சிக்காரங்கள்ட்ட கேட்குறேன், இல்லை தலைவரே நீங்கள் சொல்கிறதான் கரெக்டு, இது வரைக்கும் ஒன்றுமே பண்ணலன்னு.
ம்.
பண்ணியிருந்தா நீங்கள் தான், நீங்கள் ஒரு ரோட் ஷோவில் கூட்டு வரதே பெருசாக பேசுகிறீங்களா? அப்ப இது பண்ணியிருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க?
ம்.
நான் என்ன சொல்கிறேன், உங்களை தப்பு சொல்லி அந்த மாதிரி பண்ணீங்கன்னா நம்பிக்கை வரும். நம்ம நம்ம இருந்தோம்னா நமக்காக தலைவன் இருக்கான்டா, ஒரு தலைவன் இருக்கிறான் பயங்காதன்னு.
ம்.
அந்த மாதிரி ஒரு தலைவன் இருக்கிறான், நம்மளை காப்பாற்றுவான். நம்ம கட்சிக்காக நம்ம உயிரே போனாலும் தலைவன் நம்ம குடும்பத்தை பார்த்துக்குவாங்க. என்ன பண்ணீங்க?
விஜய் வந்து ரசிகர்களை பயன்படுத்திக்கிறாருன்னு நம்ம எடுத்துக்கலாங்களா?
அதை இப்படி அப்படியே எடுத்துக்கலாம். இல்லைன்னா இவர்கள் கட்சி நடத்த தெரியல, இவர்களுக்கு அக்கறை இல்லை. புஷி ஆனந்த்லாம் புஷி ஆனந்த் தான் இது பொறுப்பு விஜயை விட. அவர் பயன்படுத்துகிறார். அதுக்கப்புறம் தூக்கி எறிகிறாங்க, டிஷ்யூ பேப்பரை தூக்கி எறிகிற மாதிரி தூக்கி எறிறாங்க. அதுதான் உதாரணம் சஜி. இன்னும் பலர் சொல்லுவேன், எடுத்தோம்னா பலர் வருவாங்க.
ம்.
அதனால் இவர்கள் அதை பற்றிலாம் சின்ன போலீஸ் மேட்டருக்கு அலர்ந்தி ஓடுறாங்க. நீங்கள் அந்த இது கொடுக்குறாங்க நோட்டீஸு, பெண்கள் அவங்கள பிடிச்சி உட்கார வச்சுது போலீஸு. இவர் பார்க்க போகிறாரு, பிடிச்சி உட்கார வச்சிட்டாங்க இவரையும். எப்படி உட்காந்தாரு? எப்படா விடுவாங்கன்ற மாதிரி உட்காந்தார். விட்டவொன்னே முதல்ல தெரிச்சு காரில் ஏறி ஓடி போயிட்டாரா? என் வெளியில் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறது, அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் நாங்கள் விட மாட்டோம், ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை, அந்த குற்றவாளிக்கு தகுந்த தண்டனை கொடுக்குற வரைக்கும் தவெக நிற்கும், ஒவ்வொரு பெண்களுக்கும் தமிழகத்தில் நாங்கள் துணை பேசிட்டு போக வேண்டியது தானே.
சார், ஆனா தாவேக்கால பத்திரிகையாளரை மதிச்சு பேட்டி கொடுக்குற ஒரே ஆள் வந்து புஷி ஆனந்தா தான் இப்போ வரைக்குமே இருக்காரு.
என்ன கொடுக்குறாரு?
ம். ஏதோ ஒண்ணுத்த அவரு சொல்றாரு.
என்ன கொடுத்தாரு சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க.
ம்.
ஆ வந்தீங்களா, ஆதரவாக வந்துட்டீங்கல்ல, சொல்லுங்க என்ன கொடுத்தாரு, என்ன சொல்லுங்க.
ம்.
சமீபத்தில் என்ன பேட்டி என்ன பேசினார் சொல்லுங்க.
மத்தவங்க யாரும் பேசுறதே இல்லை, அவர் ஏதாவது பேசுறாரு.
நாங்க தலைவர் சொன்ன வழியில் தலைவர் சொன்னபடி செய்வோம், இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறோம், நாங்கள் தலைவர் என்ன சொல்கிறாரோ செய்வோம், இப்போதைக்கு என்னை வேலை செய்ய விடுங்கள். இதை தாண்டி என்ன சொல்லியிருக்கார் சொல்லுங்க.
ம்.
வக்போர்டு மசோதாவுக்கு பேசினாரு. வக்போர்டு மசோதானா வக்போர்டு மசோதா தான். இல்லைங்க, இது உன் வீட்டு இடத்த பிடுங்கினா சும்மா இருப்பாங்களா? அது அவ்வளோதான். வேற என்ன பேசணும் சொல்லுங்க. நான் ரெண்டு சொல்லிட்டேன், வேற சொல்லுங்க.
ம்.
நீங்க தான் சொன்னீங்க, சொல்லுங்க.
சார் அதான் சார், அந்த மாதிரி இந்த ரெண்டு விஷயம் கூட வந்து நேரா வந்து
நீங்க சொன்னீங்கல்ல, இந்த கட்சியிலேயே புசி. என்ன கேட்டால் ஆதரவு தான் பேசுறாரு அந்த கட்சியிலேயே,
ம்.
நீங்க புசின்ட்டீங்க. சொல்லுங்க, வேற என்ன சொன்னார்?
ம். அதான் சார், இந்த மாதிரியும் பேசுறாரு.
சமீபத்தில் எவ்வளோ விஷயம் நடந்திருக்கு.
ம்.
செந்தில் பாலாஜி மேட்டர் நடந்திருக்கு. பொன்முடி பெண்முடி மேட்டருக்கு என்ன பண்ணாங்க சொல்லுங்க, சொல்லுங்க.
ம். சார், ஒரு ஆளுங்கட்சியோட அமைச்சர் எதுவும் பண்ணல சார்.
பொன்முடி மேட்டருக்கு என்ன பண்ணார் சொல்லுங்க. ஆ, எங்கேயா பேட்டி கொடுத்தாரா?
எதுவும் பண்ணல. இல்ல.
இல்லை அறிக்கை வந்துச்சா?
இல்ல.
பெண்களை இழிவாக தானே பேசுனாங்க, சமயங்களை இழிவாக தானே பேசுனாங்க.
ம். ம்.
என்ன பண்ணீங்க? ஏன் பேசல?
காஷ்மீர் விஷயத்துக்கு கூட அறிக்கை வரல.
ஏன் பேசல?
ம்.
அதிமுக மாவட்டம் ஃபுல்லாக போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன வேற உலகத்தில் இருக்கீங்களா? வரலல்ல. அப்புறம் சொல்கிறீங்க புஷியானந்த் தான் பேசுகிறாருன்னு. மைக்கை அவர் ஒரு கையில் மைக் வச்சுக்கிறாரு. ஆனால் மைக்கு வந்துச்சுன்னா ஓடுறாரு தெரிச்சு. அதை மீறி பிடிச்சா தலைவர் என்ன சொல்கிறாரோ நாங்கள் தலைவர் சொல்கிறபடி செய்கிறோம், என்ன வேலை செய்ய விடுங்க, அவ்வளோதான். வேற என்ன?
ம்.
சேரை ஏன் எடுக்கிற? அது யாரா பண்ணுவாங்களா? எந்த கூட்டத்தில் அந்த மாதிரி நடக்குதா பாருங்க. இவங்க அந்த அளவுக்கு இம்மெச்சூராக இருக்காங்க.
ம்.
அது அது ஒருத்தனை பொறுப்பு போட்டு அவன் பார்த்துக்கணும். தலைவர் வந்து நிற்கிறாரு, நீ போச்சு எல்லாரும் மைக்கை பிடிச்சி அங்கே கத்திட்டு இருக்கிற. இருக்கிற பிரச்சனை என்ன? பூத் கமிட்டி கூட்டம், அதுக்கான இது பேசணும் பண்ணணும். ஆனால் உன் கவனம் எதில் இருக்குது? அங்கே எவனோ ஓரமாக போகிறான் பாடுறா. அந்த விஜயகாந்தை ட்ரால் பண்ணாங்க ஞாபகம் இருக்கா? இதுங்க என் கையில் ஏதோ ஒயர் தட்டுப்படுது, ஏய் நீ என்னடா பொம்பளை பக்கம் நிற்கிற அப்படி வாடா ட்ரால் பண்ணாங்க.
ம்.
அப்போ அவருக்கு வந்து கிட்டத்தட்ட அவர் உடல்நிலை ரொம்ப மோசமாகி அவர் ஒரு மாதிரி இருந்த நேரம் அது எவ்வளோ ட்ரால் பண்ணாங்க.
ஆமா. இருந்தது.
அவர் உடல்நிலையை கூட பற்றி கூட கவலைப்படாமல் ட்ரால் பண்ணாங்களா?
ஆமா.
இப்போ நீங்கள் பண்ணுறது என்ன? உடல்நிலை நல்லா இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனால் நீங்கள் அந்த வேலையை தானே பண்ணிருக்கீங்க.
ம்.
புரியுதா?
புரியுதுங்க சார்.
ஆ, அப்புறம் இவர் என்ன பேசுகிறாரு, எங்கே பேசுகிறாரு? நான் தான் பேசுகிறேன்னு தானே சொல்கிறேன்.
ம்.
நான் ஒரு விமர்சனம் வைக்கிறோன்னா அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்குவேன்.
புரியுது.
எங்கே யாராவது சொல்லுங்கன்ற.
ம்.
இல்லை வேற யாராவது பேசுனாங்களா?
ம்.
மேடை கிடைச்சா மைக்கு பிடிச்சா ஆளு பத்து நிமிஷம் பேசுகிறாங்க. அதை தாண்டி வேறு என்ன வருது?
ம்.
ட்விட்டரில் அறிக்கை வருது. அது கூட எல்லா விஷயத்தையும் வரதில்லை. இந்த நாலு அமைச்சர்கள் நான் மேட்ரு சொன்னேன்ல, செந்தில் பாலாஜி மேட்டரில் தான் வந்துச்சா?
வரல, வரல.
பொன்முடி மேட்ரு வரவே இல்லை.
வரல.
துரைமுருகன், எம்ஆர்கே பன்னீர்செல்வம், ஐ பெரியசாமி, திமுக எதிரா டூ பாயிண்ட் ஓ நாங்கள் தான் அப்படின்றாங்களா?
வரல. வரல.
நாங்கள் தான் ஏன் திமுக எதிரான்றாங்கல்ல, நாங்கள் தான் ஏன் டூ பாயிண்ட் ஒன்
ம். என்டிஏ கூட்டணிக்கு முன்னாடி ஆனா சொல்லியிருந்தாரு. தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு.
என்ன பண்ணி போட்டி? நீங்கள் தானே போட்டி, என்ன பண்ணி?
ம்.
அது சட்டசபையில் சொன்னார்ல, அது நீங்கள் அறிக்கை வந்துருக்குமா வேணாவா?
ம். ம்.
எப்படி ராசா வருவ, நாங்கள் இருக்கிற வர விட்ருவோமா? டூ பாயிண்ட் ஓவா? உடனே அங்கேயே சொன்னார் அவர், அந்த ஆள் இவர் எதிர்கட்சி துணைத் தலைவர் வந்து இந்தியன் டூன்னு டேப்பில்.
ம். ம்.
அந்த மாதிரி ஏதாவது அடிச்சிங்களா? என்ன பண்ணீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லவா? இப்போ நாங்கள் பேசுகிறோம் வச்சுக்கோங்க, நான் ட்விட்டரில் போடுறேன்னா ஆளை விட்டு நம்மளை அடிக்கிறது, அப்புறம் இவங்களே ஆள் செட் பண்ணி வச்சு போயிட்டு நமக்கு பதில் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்.
நான்லாம் ஒரு ஆளே கிடையாது. நம்ம வந்து இதை இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு சொல்கிறோம்ல, வேறு யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நீங்கள் பாருங்கள், சஜி மேட்டர் யாராவது பேசுகிறாங்களா?
இல்ல, பேசல.
நான் பேசுகிறேன். உட்கட்டமைப்பு பற்றி யாராவது பேசுனாங்களா?
ம்ஹ்ம்.
நான் மட்டும்தான் பேசுகிறேன். அப்போ இவங்க உட்காந்து பதில் சொல்லிட்டு இருக்காங்க, என்ன உட்கட்டமைப்பு? அப்புறம் நான் சொல்கிறேன், விஜய் போகிறாருங்க, பொத்து பொத்துன்னு குதிக்கிறான், ஒருத்தன் பல்லி தாவுற மாதிரி தாவுறான், ஒருத்தன் மரத்துலேருந்து குதிக்கிறான், ஒருத்தர் வேனில் ஏறுறான். இதெல்லாம் பாதுகாப்பு இல்லைங்க விஜய்க்கு, சிக்கல்.
ம்.
ஏங்க ஒரு முட்டையில் ஆசிட்டை ஊற்றி அவன் தொண்டர் இல்லைங்க, விஜய் ஆகாதவங்க ஒரு ஆசிட் மூட்டி அடிச்சிட்டா என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க?
ம்.
தொண்டர் மாதிரியே வந்து இறங்கி பத்துன்னு குதிச்சு டம்முன்னு அடிச்சா என்ன பண்ணுவீங்க? இல்லை ஒரு கத்தியை வச்சு குத்திட்டான் என்ன பண்ணுவீங்க?
ம்.
என்ன பாதுகாப்பு கொடுக்குறீங்க? இதை சொன்னால் எங்கள் தலைவனை பாதுகாக்க எங்களுக்கு தெரியும். என்ன தெரியும்?
ம்.
எல்லாம் முடிஞ்சுன்னா ஐயோ ஐயோ அம்மான்னுவீங்க. அப்போ ரோட் ஷோ மற்ற யாரும் நடத்தலையா?
புரியுது.
அங்கெல்லாம் பிரச்சனை வந்தா ஜெயலலிதா போயிருக்காங்க, கருணாநிதி போயிருக்காங்க, இவர் கமல் போயிருக்கா, எல்லாம் போயிருக்காங்க. இந்த மாதிரியா மரத்துலேருந்து குதிக்கிறது அங்கே குதிக்கிறது தெரியுதா?
ம்.
அப்போ இவர்கள் இதுலேயும் சிக்கல் இவர்களுக்கு இருக்குது அப்படின்றதான் மேட்ரு.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.